என்ற தாய் தமிழ் உறவுகளுக்கு துணிந்து நில் தமிழாவின் வணக்கம். நாம் இன்று அறியவிருப்பது தமிழகத்தின் வீரமங்கை ஆங்கிலேயர்களை துணிச்சலாக எதிர்த்து நின்று சுதந்திர போராட்டத்தில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு சிறைவாசம் சித்திரவதைகளை அனுபவித்த தமிழகத்தின் ஜான்ஸ் ராணி நம் இந்திய நாட்டின் விடுதலைக்காக தன் இன்னுயிரை தந்த தியாக செம்மல் வீரமங்கை அஞ்சலை அம்மாளின் வீரத்தை போற்றி தலைவணங்கி அஞ்சலை அம்மாளின் தியாகத்தை உலகிற்கு பறைசாற்றுவோம். 1890ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 1ஆம் தேதியன்று கடலூரில் உள்ள முதுநகர் சுண்ணாம்புக்கார தெருவில் அம்மா கண்ணு முத்துமணி தம்பதியருக்கு மகளாக பிறந்தார் அஞ்சலை அம்மாள். அப்போதுள்ள திண்ணை பள்ளிக்கூடத்தில் 5ஆம் வகுப்பு வரை படித்திருந்தார். அதன் பின் இன்றைய கடலூர் மாவட்டம் சேத்தியாத்தோப்பிற்கு அருகிலுள்ள சின்ன நெற்குணம் எனும் சிற்றூரில் வேளாண்மை மற்றும் நெசவு தொழில் செய்து வந்த முருகப்பா என்பவரை 1908இல் திருமணம் செய்து கொண்டார். இளம் வயதிலேயே அரசியல் பற்றியும் ஆங்கிலேயரின் அடக்குமுறை பற்றியும் அறிந்து கொண்ட அஞ்சலை அம்மாள் சுதந்திர போராட்டத்தில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டார். திருமணத்திற்கு பிறகு அவரது கணவரும் அஞ்சலை அம்மாளுக்கு உறுதுணையாக இருந்து பல போராட்டங்களில் பங்கேற்றார். அஞ்சலை அம்மாள் முருகப்பா இணையருக்கு அம்மா கண்ணு, காந்தி, ஜெயவீரன், கல்யாணி உள்ளிட்ட 6 பிள்ளைகள் பிறந்தனர். அஞ்சலை அம்மாள் முருகப்பா தம்பதி நெசவு தொழிலையே முதன்மையாக செய்து வந்தனர். சென்னையில் சைதாப்பேட்டைக்கு குடிபெயர்ந்த அஞ்சலை அம்மாள் தறி நெசவு பணியோடு காங்கிரஸில் இணைந்து கட்சி பணியும் செய்தார். மகாத்மா காந்தி ஆங்கிலேயருக்கு எதிராக ஒத்துழையாமை இயக்கத்தில் இணைந்தார். 1921ஆம் ஆண்டு ஒத்துழையாமை இயக்கத்தில் பங்கேற்ற தென்னிந்தியாவின் முதல் பெண்மணி என்ற சிறப்பை பெற்றவர் நம் வீரமங்கை அஞ்சலை அம்மாள். இந்திய விடுதலை போராட்டத்திற்காக தனது குடும்ப சொத்தையும் விற்று செலவு செய்தார். பெண்கள் வீட்டை விட்டு வெளியே வர அஞ்சுகிற இந்த காலத்தில் அஞ்சலை அம்மாள் பொது வாழ்க்கையில் ஈடுபட்டிருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாக பாரதியாரால் பாராட்ட பெற்றவர் என்ற சிறப்பும் அஞ்சலை அம்மாளுக்கு உண்டு. 1860 ஆண்டு சிப்பாய் கிளர்ச்சியின் போது பல சிப்பாய்களையும் பொதுமக்களையும் படுகொலை செய்ய காரணமாயிருந்த ஜேம்ஸ் நீல் என்ற ஆங்கிலேய படைத்தளபதியின் நினைவாக 1060 ஆண்டு சென்னை மவுண்ட் சாலையில் ஒரு சிலையை பிரித்தானிய அரசு நிறுவியது. அச்சிலையை அகற்ற வலியுறுத்தி 1 செப்டம்பர் 1927 அன்று SN Somayajulu தலைமையில் நடைபெற்ற நீல் சிலை சத்தியாகிரகத்தில் அஞ்சலை அம்மாள் கணவர் முருகப்பாவுடனும் மகள் அம்மா கண்ணுவுடனும் பங்கேற்று அச்சிலையை உடைத்தமைக்காக ஓராண்டு சிறை தண்டனை பெற்றார். அங்கு இவர்களை 1927 டிசம்பரில் சந்தித்த மகாத்மா காந்தி அம்மா கண்ணுவின் பெயரை லீலாவதி என்று மாற்றி தன்னுடன் வார்தா ஆசிரமத்துக்கு அழைத்துச் சென்றார். 10 ஜனவரி 1931 அன்று கடலூரில் நடைபெற்ற உப்பு சத்தியாகிரகத்தின் போது அஞ்சலை அம்மாள் கடுமையாக காயமடைந்தார். அதன் பின் 6 மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்டு வேலூர் மத்திய சிறைச்சாலைக்கு அனுப்பப்பட்டார். அப்போது அவர் 6 மாத கர்ப்பிணியாக இருந்தார். நிறை மாதத்தில் சிறை விடுப்பில் வெளிவந்த அவருக்கு ஆண் குழந்தை பிறந்தது.
அதன் பின் 15 நாளான கை குழந்தையுடன் சிறைக்கு சென்று எஞ்சிய 2 மாத தண்டனையை நிறைவு செய்தார். விடுப்பில் வந்து குழந்தை பிறந்ததால் அதற்கு செயல் வீரன் என்று பெயர் சூட்டினார். பின்னர் அக்குழந்தை ஜெயவீரன் என்று அழைக்கப்பட்டார். 1932இல் காந்தியின் மது ஒழிப்புக் கொள்கைக்கு ஆதரவாக பொதுமக்களை திரட்டி கள்ளுக்கடை மறியல் போராட்டத்தை நடத்தினார். இதற்காக அவருக்கு கடுங்காவல் தண்டனை விதிக்கப்பட்டது. 1933இல் சட்ட மறுப்பு மறியலில் பங்கேற்றார். அதே ஆண்டு அந்நிய துணி எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டு 3 மாத சிறை தண்டனை பெற்றார். 1934ஆம் ஆண்டு காந்தியடிகள் கடலூருக்கு வந்தபோது அஞ்சலை அம்மாள் சந்திக்க முயன்றார். ஆனால் காந்தியை அஞ்சலை அம்மாளை சந்திக்க விடாமல் ஆங்கிலேய அரசு தடை விதித்தது. எனினும் இந்த தடையை உடைத்து அஞ்சலை அம்மாள் பர்தா அணிந்து வந்து காந்தியை சந்தித்தார். அஞ்சலை அம்மாளின் இந்த துணிவை பார்த்த காந்தி தென்னிந்தியாவின் ஜான்சி ராணி என்று அஞ்சலை அம்மாளை வாழ்த்தினார். 1947ஆம் ஆண்டு இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு தனக்கு தியாகி ஓய்வூதியம் வேண்டாம் என மறுத்தார் அஞ்சலை அம்மாள். 1937, 1946, 1952 என 3 முறை சென்னை மாகாண சட்டமன்ற உறுப்பினராக கடலூர் தொகுதியிலிருந்து அஞ்சலை அம்மாள் தேர்வு செய்யப்பட்டார். தான் சட்டமன்ற உறுப்பினராக பதவி வகித்த போது தீர்த்தம்பாளையம் குடிநீர் பிரச்சனையை தீர்க்க வீராணம் கால்வாயிலிருந்து கிளை வாய்க்கால் வெட்டி தண்ணீர் பஞ்சம் தீர்த்தார். அக்கிளை வாய்க்கால் அஞ்சலை வாய்க்கால் என அழைக்கப்படுகிறது. தனது கடைசி காலத்தில் முட்லூர் என்ற கிராமத்தில் விவசாய பணிகள் செய்து வந்த அஞ்சலை அம்மாள் 1961 ஆண்டு பிப்ரவரி 20 தேதி காலமானார். தமிழ்நாடு அரசு சார்பில் கடலூர் காந்தி பூங்காவில் சுதந்திர போராட்ட தியாகி வீரமங்கை அஞ்சலை அம்மாளின் உருவச்சிலை அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள துணிந்து நில் தமிழா சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.